வாழ்க்கையில சொத்து அழிஞ்சா திரும்பி மீட்டுடலாம் சார். கார் ஆக்சிடென்ட் ஆனா இன்னொரு கார் வாங்கிடலாம். ஆனா பிள்ளை போச்சுன்னா இன்னொரு பிள்ளைய பெத்துக்க முடியாது. பிள்ளைய ஒழுக்கமா வளர்க்கறது உங்க மிகப்பெரிய ஒரு கடமை. இவ்வளவு பேர் வந்து உங்களை சிரிக்க வைத்திருக்கலாம். நான் சிரிக்கவும் வைத்திருக்கிறேன், சிந்திக்கவும் வைத்திருக்கிறேன். எது வேணா திரும்ப வாங்கிக்கலாம், ஆனா பிள்ளைய திரும்பி வாங்க முடியாது. இருக்கிற பிள்ளைய ஒழுக்கமா வளங்க. எந்த இடத்துல welcome வரும் தெரியுமா? எந்த இடத்துல ஒழுக்கம் இருக்குதோ அந்த இடத்துல welcome வரும். ஒழுக்கம் இல்லாத மனிதனை எந்த இடத்துலயும் welcome பண்ண மாட்டாங்க. நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன், school age, teenage, college, marriage, damage. வாழ்க்கையில இன்னைக்கோ நாளைக்கோ உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்து வளங்கள். யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்னு சொல்லுங்க. வாழ்க்கையில பண்ணக்கூடாத கிங் ரெண்டே ரெண்டு king, smoking, drinking. Smoking, drinking. நான் ஒரு சோசியல் ட்ரிங்கர் தான் சார், எப்பயாவது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தான் சார் அடிப்பேன்னு ஒருத்தர் சொன்னார். உடனே நான் சொன்னேன், பரவாயில்ல எப்பயாவது தானே குடிக்கிறீங்க, வாழ்த்துக்கள்னு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, அவர் எப்பெல்லாம் ஃப்ரெண்டை பாப்பாருன்னு கேளுங்களேன், முன்னூத்தி அறுபத்தி நாள் என் ஃப்ரெண்டை பாப்பேன் சார் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தலைவர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அடிக்கிறார், ஆனா அதை நான் சோசியல் ட்ரிங்கர்னு சொன்னான். பண்ணக்கூடாத விஷயம் ரெண்டே ரெண்டு, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங். இதை ரெண்டையும் விட்டுட்டு ஒரே ஒரு கிங் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய கிங் ஆவீங்க. அது ஆணும் பண்ணலாம் பெண்ணும் பண்ணலாம். ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங்கை விட பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல கிங் வாக்கிங், வாக்கிங், வாக்கிங். வயசு பையனுக்கு ஃபிகர் ப்ராப்ளம், வயசானதுக்கு அப்புறம் சுகர் ப்ராப்ளம். ஃபிகர் ப்ராப்ளம் வந்தாலும் மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம், சுகர் ப்ராப்ளம் வந்தாலும் மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஷர்ட் பட்டன், முதல் பட்டன் எப்படி போடுறோமோ கடைசி பட்டன் வரைக்கும் அப்படியே கோடு போட்ட மாதிரி போடணும். அப்படி போட்டா உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆனா சில பேர் மொத பட்டனை போட்டுட்டு லாஸ்ட் பட்டன் அப்படி நடு பட்டன் மலை மேல ஏறி அப்படியே கீழே பள்ளத்துல இறங்கி இறங்கும் பார். அப்படி இருக்கும் பொழுது நீங்க எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு போட்டோ, உங்க கல்யாண ஆல்பத்தை எடுத்து பாருங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் சார். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் உடம்பையும் உள்ளத்தையும் எண்ணத்தையும் ஆரோக்கியமா வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும். லாஸ்ட் பட் not least, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை. வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை. தோசைக்கும் இட்லிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? இதை சாப்பிடறப்ப எல்லாம் என் ஞாபகம் வரும். தோசையும் இட்லியும் சாப்பிடறப்ப எல்லாம் என் ஞாபகம் வரும். என்னன்னா, ஒரே ஒரு கரண்டியில தான், ஒரே ஒரு கரண்டியில தான் இட்லி ஊத்துறோம், ஒரே ஒரு கரண்டியில தான் தோசையும் ஊத்துறோம். ஒரு கரண்டியில ஊத்துற இட்லியினுடைய விலை ஹோட்டல்ல பத்து ரூபா, ஒரே கரண்டியில ஊத்துற தோசையோட விலை நாற்பது ரூபா. என்னைக்காவது இப்படி யோசிச்சிருக்கோமா? ஒரு கரண்டியில ஊத்துற இட்லியினுடைய விலை நாற்பது ரூபாய், ஒரு கரண்டியில் ஊத்துற தோசையின் விலை நாற்பது ரூபாய், இட்லியோட விலை பத்து ரூபாய்.
அதை யோசிச்சு பார்த்தேன் சார். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுச்சு, ஒரு கரண்டியில் உருவாகும் இட்லி தனக்கு தானே தன்னலமா வைத்துக் கொள்வதனால் அதன் மதிப்பு குறைகிறது பத்து ரூபாய். ஒரு கரண்டியில் ஊத்தும் தோசை அகண்டு விரிந்து பறந்து இருப்பதனால் அதன் மதிப்பு கூடுகிறது நாற்பது ரூபாய். வாழ்க்கையில் நாமும் இப்படிதான் தோசை மாதிரி பறந்து விரிந்து இருப்பதில்லை, இட்லி மாதிரி இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில நான் ஆறு சீக்ரெட் எப்போதுமே சொல்லுவேன். முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி, மகிழ்ச்சி, வளர்ச்சி, தொடர்ச்சி. வாழ்க்கையில இந்த இந்த ரோட்டரி கிளப் இந்த மாநாடு நடத்தணும்னு சொல்லி எடுத்தது டூ நைன் எயிட் டூ மிகப்பெரிய முயற்சி. அதுக்கு வர்ணஜாலம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைப்பு. அதுல இவங்க எடுத்த ஒரு பெரிய முயற்சி. இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன் வந்துருச்சு நினைச்சே பார்க்கல. சரி, நம்ம ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். முயற்சி, பயிற்சி. இன்னைக்கு இந்த இடத்துல நடத்தி முடிச்சிட்டோம், தேர்ச்சி. நல்லபடியா நடத்தி குடிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கவர்னருடைய மனசுல மகிழ்ச்சி. இதுதான் ரோட்டரி கிளப்புடைய வளர்ச்சி. அதை நின்று போகாம கொண்டு போனோம். அடுத்த கவர்னர், வளர்ச்சி, தொடர்ச்சி, தொடர்ச்சி. இது லைஃப்ல எப்போதுமே கொண்டு போயிட்டே.